கருணை நாயகம் காரூண்ய நபிகள் நாயகம் சல்லல்லா பதிவு செல்லும் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சகாபாக்கள் சன்மார்க்க தொண்டர்கள் தாபிவிங்கள் தபகை தாபிவிங்கள் உலமாக்கல் சுகதாக்கல் வழிமார்கள் இறைநேசர்கள் குறிப்பாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக இரண்டாவது போர் உகது நடந்த போர் உகது இடத்திலே நடந்ததால் இந்த இடத்திற்கு பேர் என்னங்க இதை சுற்றி இருக்கக்கூடிய மழை இந்த இடத்தில் நடந்த காரணத்தினால் உகதுடைய போர் விவரிக்கப்படுகிறது பெருமானார் சல்லா வரைகம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சஹாபாக்களோடு நாயகம் சல்லாஹ் அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு அமல்களை பற்றி பெருமானா சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லும் போது இந்த அமல்கள் இந்தந்த கூலி கொடுக்கப்படும் என்பதாக சொன்னார்கள் ஆனால் ஜனாசாவுடைய தொழுகையை தொழுகும் போது அதற்குண்டான நன்மையை பற்றி நாயகம் சொல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் பேசும் போது யார் ஜனாசாவினுடைய தொழுகையில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு உகது மலையினுடைய அளவிற்கு நன்மை இருக்கிறது இரண்டு உகது மலையினுடைய அளவிற்கு நன்மை இருக்குகிறது என்பதாக நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்வார்கள் ஏன் இந்த உகதை அடிக்கடி பெருமானா சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் உதாரணமாக காண்பித்தார்கள் இன்னும் சொல்ல போனால் உகது நம்மை நேசிக்கிறது உகதை நீங்கள் நேசியுங்கள் என்பதாக நபி சொல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த உகதனுடைய யுத்தம் தோங்குவதற்கு முன்பதாக நபிகள் நாயகம் சல்லாஹ் உதயம் அவர்கள் கனவு காணுகிறார்கள் அந்த கனவிலே மூன்று விதமான விஷயங்கள் சொல்லப்படுகிறது முதல் விஷயம் பெருமனா சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் பெருமான வாழ்ைய முனை பகுதி உடைப்பதை போன்று கனவு காணுகிறார்கள் இரண்டாவது கனவு கவசம் அந்த கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு காணுகிறார்கள் எழுபதற்கும் மேற்பட்ட மாடுகள் குருபாடு கொடுப்பது போன்று கனவு காணுகிறார்கள் இந்த உகதனுடைய யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக நபிகல் நாயம் சொல்லி அவர்கள் இந்த கனவிற்கான விளக்கத்தை சஹாபாக்களுக்கு சொல்லுகிறார்கள் அல்லஹனுடைய அல்லாஹனுடைய அடியார்களே நாம் உகதுடைய யுத்தத்தை துவங்க வேண்டாம் நாம் மதினாவிற்குள்ளே இருப்போம் மதினாவை விட்டு வெளியே வேணாம் முதல் விஷயம் கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு கண்டம் அல்லவா நாம் மதினாவில் இருப்பதுதான் நமக்கு பாதுகாப்பு மதினாவை விட்டு வெளியேறக்கூடாது என்பதாக நம்ப சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஆனால் சகாபாக்கள் சொன்னார்கள் இல்லை நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறோம் போரை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் எனவே மதினாவில் இருந்து என்ன பண்ணிடுவோம் வெளியே வந்து உகதுக்கு போவோம் பெருமாரிய வாக்கை பெருமா பெருமானா அவருடைய சொல்லை முதல் தடவையாக என்ன செய்யறாங்க அவமதிக்கிறாங்க இரண்டாவது விஷயம் போன்று கனவு கண்டார்கள் அல்லவா அது பெருமாள் அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய பல் இந்த போரிலே சகிதாக்கப்பட போகிறது பல் உடைக்கப்பட போகிறது என்பதாக சொன்னார்கள் மூன்றாவது எழுபது மாடுகள் அறுக்கப்படுவதை போன்று கனவு கண்டம் அல்லவா அந்த கனவிற்கான விளக்கம் என்ன என்று சொன்னால் எழுபதற்கும் மேற்பட்ட சகாபாக்கள் இந்த போரிலே கொல்லப்படுவார்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள் நடக்க போற விஷயத்தை முன்கூட்டியே நாயகம் அலிஸ்ரம் அவர்கள் சொல்லி முடித்து விட்டார்கள் அவர்கள் ஒரு திட்டத்தை வகுக்குகிறார்கள் அவர்களை தலைமையின் கீழ் ஒரு பத்து பேத்தை நிப்பாட்டி நீங்க இந்த இடத்துல தான் கடைசி வரைக்கும் நீங்க கீழே இறங்கி வரக்கூடாது போர் நடந்து முடிகிற வரைக்கும் வெற்றிக்கான எல்லா விஷயம் வந்துவிட்டால் நீங்க கனிமத்து பொருள்கள் அந்த கனிமத்தினுடைய பொருளை எடுக்கிறதுக்காகவும் நீங்கள் வரக்கூடாது வெற்றி கிடைச்சிருச்சேன்னு இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதோ அந்த இடத்துல தெரிவித்து பாருங்க அந்த மலையில நபி சொல்லாஹ் அலிவஸ்லாம் அவர்கள் என்ன அப்துல்லா அவர்களை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேத்த நிப்பாட்டி வச்சிருந்தாங்க நாயகம் அலிஸ்லம் அவர்கள் எக்காரணத்தை இறங்கிறாரீங்க எந்த சூழ்நிலையில இறங்கிறாரீங்க போர் பயங்கரமான சூழ்நிலையில எதிரிகளை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் பெருமனா செல்லும் அவர்களுடைய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய ஹம்சாவளி அவங்க வந்து எப்படிங்க வீரத்திற்கு போர் போனவர்கள் வீரத்திற்கு பேர் போனவர்கள் போர் என்றாலே ஹம்சா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹம்சா ஹம்சாவளியல்லா அவர்கள் உயர்ந்து நின்றார்கள் அவங்க எந்த போர்ல கலந்துகிட்டாலும் வெற்றி ஆகும் பதிலுடைய யுத்தத்தில் கலந்துக்கும் போது நம்மளுக்கு பதில் வெற்றியாக கிடைத்தது அதே மாதிரி உகதுடைய யுத்தத்துல கலக்கிறதுக்கு முன்னது பெருமான சுலல்லா அலிஸ்லாம் அவர்கள் சில கனவுகளை கண்டாங்கல்ல அந்த எழுபது மாடுகள் எழுபது மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று அந்த எழுபது மாடுகள்ல தலைமைத்துவமாக இருக்கக்கூடிய ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவராக ஆக போறது யாரு ஹம்சார் அலி அல்லா காரணம் என்ன அப்படின்னா பதிரனுடைய யுத்தத்துல ஹம்சார் அலி அல்லா அவர்கள் ஹபஷி அதாவது ஹபஷியினுடைய அந்த தந்தையை கொன்றதற்காக பழி வாங்கும் விதமாக இந்த உகதியினுடைய யுத்தத்துல ஒரு அடிமையை ஏவி அதாவது ஒரு கருப்பின அடிமையை ஏவி இவரை கொன்று முடித்து விட்டால் நீ விடுதலை என்னங்க இவரை கொன்று முடித்து விட்டால் நீ விடுதலை என்பதாக சொல்லப்படுகிறது அவர் சந்தோஷத்துல போய் என்ன பண்ணிடுற அப்படின்னா அவரு போர்ல போர்க்களத்துல போய் நேரம் வேற யாரையுமே தாக்கல ஹம்சார் அல்லா அவர்களை தாக்கி ஹம்சார் அல்லா அவர்களுடைய கல்பு பிளக்கப்பட்டு அவர்களுடைய கல்பை மட்டும் அப்படியே நெஞ்ச பிளக்கப்பட்டு அவங்களுடைய இதயத்தை மட்டும் அப்படியே எடுக்கிறாங்க எடுத்து அப்படியே கடிக்கிறாங்க அப்படியே குத்துயிரும் குலையூருமாக கிடக்கிறார்கள் ஹம்சார் அலி அல்லார்கள் அப்ப பெருமானா சல்லா சொன்னாங்க இதோ சொர்க்கத்திற்கான ஆடைகள் தயாராக்கப்பட்டு விட்டது இதோ சொர்க்கத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதாக ஹம்சார் அலி அவர்களை பார்த்து சுப செய்தி சொன்னார்கள் குத்துயிரும் குலையூருமாக கிடக்க போது அப்ப பெருமானா சல்லா அலிகல் அவர்கள் பலவிதமான வியூகங்களை முதல் ஆரம்பத்திற்கான வெற்றி நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கனிமத்தினுடைய பொருளை பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டாங்க அந்த பத்து சஹாபாக்கள் அந்த ஒரு நபருடைய பேச்சை கேட்காம அப்துல்லா அஹமின் அசீத் அவங்க தலைமையில போட்டுருந்தாங்க அந்த பத்து பேத்த அவங்களுடைய பேச்சை கேட்காம அந்த ஒன்பது பேர் இறங்குறாங்க சொல்றாங்க நபிசல்லா அலிஸ்லாம் சொல்லியிருக்காங்க எக்காரணத்தை கொண்டு இறக்க இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க கனிமத்தினுடைய பொருளை நீங்க பார்த்தாலும் இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி என்னது வெற்றிக்கான வீகம் வகுக்கப்பட்டு சந்தோஷமானாலும் நீங்க இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதனால தயவு செய்து யாரும் இறங்காதீங்கன்னு சொல்லியும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அந்த ஒன்பது சகாபாக்கள் இறங்குறாங்க காலிது பண்ண அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை எப்ப உலகனுடைய யுத்தம் வரைக்கும் என்ன பண்ணல அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல காலிதமர் வலித அவங்க எந்த பொருள் எல்லாம் கலந்துக்கிறாங்களோ பிற்காலத்துல அவங்க எந்த பொருள் எல்லாம் கலந்துக்கிறாங்களோ வெற்றி வசமாக ஆக்கப்பட்டது இன்னும் சொல்ல போனா சைஃபுல்லா அல்லாவுடைய வாழ்னு அவங்களை சொல்லப்பட்டுச்சு அந்த காலிதமர் வலித அவங்க இஸ்லாத்தை ஏற்காம இருந்து ஒரு திட்டத்தை என்ன பண்ணாங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த பத்து நபர்களும் என்ன பண்ணிட்டாங்க இறங்கிட்டாங்கல்ல இப்ப இந்த இடம் ஃப்ரீ ஆயிடுச்சு இந்த இடம் என்ன ஆயிடுச்சு காலி ஆயிடுச்சு அப்ப பின்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கும் அதே மாதிரி முஸ்லீம்கள் இறங்கிட்டாங்க இந்த இடம் காலியா சுத்தி வளைக்கிறாங்க ஏற்கனவே ஆல்ரெடி இருக்காங்க காவிர்கள் முன்னாடி எதிர்த்து இருக்காங்க முஸ்லீம்கள் இருந்துகிட்டு இருக்காங்க இப்ப முஸ்லீம்கள் பின்னாடி வர்றாங்க இதற்கு முன்னாடி இருக்கு நடுவுல யார் இருக்கா முஸ்லீம்கள் இருக்காங்க இப்ப எலி மாட்டுவதை போன்று மாட்டப்பட்டார்கள் எல்லாரும் என்ன பண்ணப்பட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க

آفيا. آفيا. السلام, عليكم. السلام عليكم يا صحاب القبور, يا صحاب القبور. السلام, عليكم. السلام عليكم يا صحاب النبي رضي الله تعالى عنهم ورضوا عنهم, ورضو عنهم.